Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் கோதுமை ரவை வச்சு நல்ல மொறு மொறு கிறிஸ்பியான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி, அதுவும் டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த மாதிரி சுட சுட செஞ்சு கொடுங்க. 10 கூட கேட்டு வாங்கி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அதிக நேரம் எடுக்காதுங்க, நினச்ச உடனே செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இப்போ செய்யறதுக்கு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பால் ஊற்றிக்கங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. நான் காய்ச்சாத பால் தாங்க ஊற்றியிருக்கேன். இப்போ பால் நல்லா காஞ்சி கொதி வரட்டும். கொதி வந்ததும் இதோட ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை, நல்லா பொடிசாக இருக்கிற மாதிரி கோதுமை ரவையை சேர்த்துக்கங்க. ஒரு கப் கோதுமை ரவைக்கு ஒரு கப் பால், ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கோம். கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்து கலந்துக்கங்க. இப்போ பால் எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா கொஞ்சம் வெந்து திக்கான பதத்துக்கு வரும். இந்த அளவுக்கு நல்லா திக்காக வெந்து வந்த பிறகு இதோட ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. வெந்து வந்த பிறகு வெல்லம் சேர்த்துக்கங்க. நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்து செய்யலாம். இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கொஞ்சம் இலகுன பதத்துக்கு வரும். நல்லா இலகி வந்ததும் இதோட 2 சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய். நீங்கள் தேங்காவை மிக்சர் ஜாரில் அரைச்சி கூட சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட பொடியாக கட் பண்ண முந்திரி ஒரு 5லேருந்து 6 முந்திரி பருப்பை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள் தேவைக்கேற்ப நட்ஸ் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துங்கன்னா நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. மூடி வச்சிங்கன்னா நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அப்படியே மூடி அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுடுங்க. மிதமான சூட்டுக்கு வரட்டும். இப்போ இன்னொரு குட்டி பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. வறுத்த பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா கலந்த பிறகு இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு தண்ணியாகவே கலந்துக்கங்க.
ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி ஒட்டி பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் திக்காக கலந்துக்கங்க. கட்டிகள் இல்லாமல் இந்த பதத்துக்கு மாவு கலந்து இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே கிண்டி இறக்கி மூடி வச்சதை திறந்து பார்த்துக்கலாம். ஓரளவுக்கு ஆறி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ரொம்பவும் ஆறிடக்கூடாது, கை பொறுக்கிற சூடு இருக்கணும். இப்போ கைகளில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. ஒரு முறை தடவுனீங்கன்னா போதும். ரெண்டு கைகளையுமே கொஞ்சமாக நெய் தடவிட்டு அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி உருண்டையாக உருட்டி உள்ளங்கையில் வச்சு தட்டி எடுத்துக்கங்க. சின்ன சின்னதாக கட்லெட் மாதிரி ரவுண்டாக தட்டி எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கலந்து வச்ச மாவில் டிப் பண்ணி போட ஈஸியாக இருக்கும். இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து நம்ம கலந்து வச்ச உள்ள அரிசி மாவு கோதுமை மாவு சேர்த்து அதில் நல்லா முழுகிற அளவுக்கு இது மாதிரி டிப் பண்ணி எடுத்து இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு நான் வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அதில் எத்தனை சேர்க்க முடியுமோ அத்தனை சேர்த்துக்கங்க. எல்லாத்தையும் ஒரே ஈடாக சேர்த்துடாதீங்க, ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். அதனால் எத்தனை உள்ளே சேர்க்க முடியுமோ அத்தனை பார்த்து சேர்த்துக்கங்க. நீங்கள் ஸ்பூனாலே எடுத்து போட்டுக்கலாம். இது மாதிரி கைகளாலே எடுத்து போட்டிங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். இப்போ நான் 5 6ன்னு சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு சைடு பொரிஞ்சு வந்ததும் அப்படியே திருப்பி விட்டுங்க. இது மாதிரி டிப் பண்ணி போடுறதுனால நல்லா மேலே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ரெசிப்பியை இன்றைக்கே செஞ்சு கொடுங்க. இப்போ ஈவனாக எல்லாத்தையுமே திருப்பி விட்டு இன்னொரு சைடும் செவந்து பொரிஞ்சு வந்ததும் எடுத்துடுங்க. இப்போ இன்னொரு சைடு செவந்து எடுத்து எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. இதே உங்களுக்கு அதிக எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லாட்டி நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் ஷாலோ ஃப்ரை கூட பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் நேரம் பிடிக்கும். பாருங்கள், நல்லா ரெண்டு சைடுமே பொரிஞ்சு லைட்டாக செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. மீதம் உள்ளதையும் இதே மாதிரியே பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளாக ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி, அதுவும் டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரியே மீதம் உள்ளதையும் போட்டு பொரித்து எடுத்துருங்க. எப்போவும் என்ன ஸ்நாக்ஸ் செய்யறதுன்னு குழப்பமாக இருந்ததுன்னா இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் புதுசாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். பார்க்கும்போதே நாவில் நீர் சொட்ட வைக்கும். ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்து பாருங்கள். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக நம்ம தேங்காய் நட்ஸ் எல்லாம் சேர்த்ததுனால மென்று சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஈஸியான ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.